நல்லா கிண்டி விடுவோம். இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். இப்போ நம்ம இதை வ பாதி வதங்கிருச்சு. இந்த காய்கறிகளோடு சேர்ந்து தான் பா பாக்கி வாங்கணும். இப்போ இந்த காய்கறியில் ஒரு கேப்சிகம், கேரட்டு, இது பூரா வேகக்கூடாது, ஒரு முக்கால்வாசி தான் வேகணும். அப்புறம் இதுக்கான உப்பை இங்கே போட்டுடணும். ஏன்னா அப்புறம் உப்பு சேராது. இதில் உப்பு போட்டால் தான் நல்லா சீக்கிரம் வதங்கும். சோறுக்கு தனியாக நம்ம உப்பு போட்டிருக்கோம். நம்ம இன்னமும் இந்த பூண்டு இஞ்சி இன்னும் போடலை. இப்போ போட்டால் அடி பிடிக்கும். அதுக்காக இந்த கடைசியில் போட்டு பச்சை வாடை போக வதக்கி எடுக்கணும். இதுக்கான உப்பு, இந்த காய்கறிகளுக்கான உப்பு போட்டுருவோம். நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். இப்போ இந்த இஞ்சி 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 துருவி வச்சது, வெள்ளைப்பூடு துருவி வச்சது ரெண்டையும் போட்டு பச்சை வாடை போக நல்லா வதக்கிடுவோம்.
நல்லா வாசனை கம்முன்னு வருது. எல்லா காயும் சேர்ந்து வெள்ளைப்பூடு இஞ்சி எல்லாம் சேர்ந்து நல்லா வாடை வருது. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். ஒரு தடவை திறந்து பார்ப்போம். சூப்பராக நல்லா வாடை. இந்த ஃப்ரைட் ரைஸை கொட்டி மிளகுத்தூள், ஜீனி போட்டால் உடையாது, அதுக்காண்டி ஜீனி ரெண்டு கரண்டி ஜீனி. இப்போ நம்ம குக்கரில் திரும்ப இதை குக்கரில் மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். சூடான ஜாமான்களை ஹேண்ட்லிங் பண்ணுறப்போ பத்திரமா ஹேண்ட்லிங் பண்ணணும். இல்லைன்னா கை காலில் விழுந்துடும், கீழே விழுந்து கூட வேஸ்ட் ஆயிரும். அதெல்லாம் மனசில் வச்சு பத்திரமா ஹேண்ட்லிங் பண்ணணும். ஏன்னா இதில் குலுக்குனா அகலமான பாத்திரம் இருக்கணும், அடுப்பில் வைக்கிற மாதிரி பாத்திரம். இப்போ அடுப்பில் சிம்மில் வச்சு சிம்மில் வச்சு இதை அப்படியே குலுக்கி விட போகிறோம். கரண்டி வச்சு குலுக்குனா உடஞ்சி போயிடும் சோறு. ஆனால் ஜீனி போட்டிருக்கு, இன்னும் உடையாது. ஆனாலும் கரண்டி வச்சு கிண்டக்கூடாது. நம்ம இப்படி தான் இந்த மாதிரி பரட்டி விடணும். சூப்பராக இருக்குது, வாடை ஆயிடுச்சு நம்ம fryed rice. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம இப்போ சர்விங் பவுலில் எடுத்து வைப்போம். சூப்பரான fryed rice ready. Fried rice ready பாருங்க. Thank you.